இந்த விழா குழுவினர் எங்க இருந்தாலும் பகவான் வெளிவர போறாரு, அவருக்கு தேவையான படையல் போடணும். பகவானுடைய பக்தர்கள் படையல் போடணும். அதுக்காக இங்கே மேடை அருகே வருமாறு மிக தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது.
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது.
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது. கவிழ்ந்த நற்சரணி கவிழ்ந்த நற்சரணி
வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமயில் வடிவழகா நந்தா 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 கண்ணா.
பதரந்த மாயவனி மாரண தீர்த்தவனி கண்ணா
கண்ணா கண்ணா.
மன்னரந்த மாயவனி மாரண தீர்த்தவனி மானோடு பழி வீந்தும் மானோடு பழி வீந்தும் முகுந்த மைந்தனே.
வண்ணமயில் வடிவழகா நந்தா நந்தா, வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமயில் வடிவழகா நந்தா நந்தா.
பாண்டர துழிபவனி பார்வதி கோதவனி
கண்ணா கண்ணா.
பாண்டர துழிபவனி பார்வதி கோதவனி பஞ்சமாமலர் மேனி பஞ்சமாமலர் மேனி அச்சுதா அமரனேனி.
வண்ணமயில் வடிவழகா நந்தா நந்தா, வானவர்க்கு முதலித்த முகுந்தா முகுந்தா வண்ணமயில் வடிவழகா கண்ணா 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 கண்ணா.
கண்ணா, என் நாட்டு மக்களுக்கு வணக்கம், பணிவார்ந்த வணக்கம். இந்த உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் முதல் அடக்கம், இரண்டாவது பணிவு, மூன்றாவதாக பண்பு. இந்த மூன்றும் பெற்று கல்லால் ஆளும் கணவன், உள்ளால் ஆளும் புருஷன் என்று சொல்லக்கூடிய தொட்டு தாலி கட்ட கணவனை ஒரு மனதாக நினைத்து வாழ்ந்து வருவதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு. அப்பேற்பட்ட பெண்ணினை நாடு ஒருவளாகி இந்த ஆயர்பாடியிலே நந்தகோபனை வணங்கி என்னை செல்வங்களை பெற்றெடுத்து எந்தவித குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கு இந்த ஆயர்பாடியில் எனக்கு இரண்டு செல்வங்கள் பிறந்திருக்கின்றார்கள். மூத்தவருடைய மகனுடைய பெயரோ பலராமன், இளையவருடைய பெயரோ கண்ணன். பல நாய நாமதேயத்தை பற்றி என்னுடைய மகன் சீரும் சிறப்போடு இந்த மக்கள் அனைவரும் பாமர மக்கள் கண்ணா, கார்மேக கண்ணா, கமல கண்ணா என்று நாராயணன், கோவிந்தன், வைகுந்தன் சர பல பெயரும் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் போது என் வாயார என் மகன் கண்ணனை அழைக்க வேண்டும், அவருடைய பெருமையும் புகழும் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். கண்ணா, நீ இன்றி இந்த உலகத்திலே ஒரு அணுவே அசைவது கிடையாது. கண்ணா, ராகவனே ரமணா ரகுணா
ராகவனே ரமணா ரகுநாத.
கண்ணா, ராகவனே ரமணா ரகுணா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி பாடுகின்றேன் பரந்தாரா ராகவனே.
ராகவனே
கண்ணா கமல கண்ணா
ரமணா
வைகுந்த வாசா
ரகுநாத.
சாகீத உடனெஞ்சில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யோகீசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டி துதித்தாரே.
கண்ணா சாகீத உடனெஞ்சில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா உன் நன்மை தா.
ராகவனே
கண்ணா
ரமணா ரகுநாத.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. பையகினால படகை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசா.
வைதேகிநாத படகை வாசா, ஆனந்தா உன்னங்கை தான், ஆனந்தா உன்னங்கை தான்.
ராகவனே ரமணா ரகுணா.
ரகுணா ரகுணா. இந்த பாமர் மக்கள் அனைவரும் என் மகன் இளையவன் கண்ணன் பெயரும் புகழும் போற்றிக் கொண்டே வருகிறார்கள். நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசா பரந்தாமா பார்க்கடல் செய்யனா என்று என்னுடைய மகனுடைய பெயரை சொல்லும் போதெல்லாம் பெற்றெடுத்த தாய் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. இருந்தாலும் என்னுடைய மகன் பலராமன் மூத்தவனை அழைக்க வேண்டும், அன்பு பாசமாக பேச வேண்டும். பலராமா ஓடி வாடா, பலராமா வாடா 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 பலராமா பலராமா.
அம்மா
ஐயோ பலராமா,
அம்மா
பெற்றெடுத்த தாயும் மகனே பலராமா என்று அழைத்து ஓட்டோட்டமாக ஓடி வந்து பாசமாக என் மீது அமர்ந்திருக்கின்றாய். என்னால முடியலப்பா, இறங்கு.
அம்மா அம்மா பாச்சா அம்மா, அம்மா பாச்சா அம்மா, பாச்சா அம்மா.
என்னப்பா? ஐயோ என்னப்பா?
அம்மா ரெண்டு பாச்சி, ஒன்னு எனக்கு ஒன்னு அப்பாவுக்கு.
ம் இப்படி கூட்டு அப்படி வாய்ப்பு
தான் அப்பாவுக்கு தான் பாச்சி கொடுக்குறேங்க.
தப்பா பேசவே கூடாது.
அம்மா நாயா
ஏண்டா நீ என்ன சின்ன பையனா இப்பொழுது வளர்ந்து பெரியவனாகி விட்டாய். ஏண்டா அம்மா விட இப்படி தகாத முறையில் நடந்து கொள்ளலாமா?
அம்மா நாயா
மாமா அம்மா இங்க மாமான்னு சொல்லணும்.
அடி தேடா மூடா சும்மா நாட்டு மூஞ்சி காட்டுறீங்க.
விளையாட்டு பிள்ளைடா நீ.
நான் ஆடா
ஏன் மக பலராம என் சேட்டு குஞ்சு வாடா, என் செல்ல குஞ்சு வாடா, என் பொண்ணு குஞ்சு வாடா, வாடா பலராமா.
ஓ அடாடி இது யான் குஞ்சு?
ஐயோ,
ஆமா
ஒரு பெற்றெடுத்த தாய் குழந்தைய கொஞ்சிற இப்படி பேசலாமா?
நீ சேத்து குஞ்சு சொல்றீங்க, ஒரு சேத்து குஞ்சா கிடையாது. இங்க ஆயா அம்மா பக்கத்து வீட்டு அத்தை வீட்டு இல்லம்மா, அத்தை தெரிஞ்சுட்டு இருக்குதும்மா.
ஐயோ
அவங்க போட்டா வச்சு என்னத்தான் மம்மு சாக்லேட்டு பிஸ்கட்டு இதெல்லாம் வச்சு இட்லி வடை பாயாசம் ஆயா பழம் இதெல்லாம் வச்சு
ம் ஆயா பையன் அப்படியே கொத்துவேன்.
குத்திடுவோம் நான்.
வாங்கி.
அம்மா, எனக்காக ஒரு டான்ஸ் ஆடுறியா?
ம் எந்தா பலராமா விளையாட்டு பிள்ளை அங்கே நோண்டுற என்ன?
நாக்கு மூச்சு தான் நோண்டுதும்மா.
ஐயோ ஆமா, அத்தை இழந்து விட்டார்களா?
அத்தா விட்டா எல்லாம் ஆழ்ந்து நினைக்கிறாங்க.
ஆ ஆ
ஆ மம்மும் எல்லாம் வச்சுக்கிறாங்க.
ஆ
நம்ம வீட்டுல எப்படி படையல் போடுவாங்க? நீ செத்தா தானா? நீ செத்துடுமா, நம்ம செத்து செத்து வளரலாம்.
ஆ ஏண்டா
நீ செத்துடுமா, தடா உண்ட செத்துரு.
ஏண்டா பாயாசம் வடை அப்பளம் அனைத்தும். ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் என் மகனை பார்த்து சிரிக்கிறீங்க? வாடா பலராமா, இத பரப்பா, நீ என் மகனை சும்மா பார்க்காதீங்க. அவனுக்கு என்ன பிரச்சனை? அவன் எவ்வளவு அழகா இருக்கா.
நான் ஆளுமா செல்ல பிள்ளை.
என் மகன் செல்ல குழந்தை நீ.
நான் தானா?
ஆமா, உன் பேரு தான் பலராமன்.
என் பேருனா
பல்ருமே பல்ருமே
பலராமன். ஐயோ, சரி, ஏதோ ஒண்ணு விடு.
உன் செல்ல பிள்ளை, உன் வயிற்றுல பிறந்த முதல் பிள்ளை இந்த பலராமன்.
ஆமா ஆமா.
நான் பிறந்தனே அப்பவே நீ ஆபரேஷன் பண்ணிக்கிட்டானா?
எதுக்கு?
எதுக்கு தம்பி பையனை பத்தினியா?
ஓ
வரவெல்லாம் தம்பி கண்ணா கண்ணான்னு கண்ணனை தான் பூச்சுறாங்க.
ஐ கொஞ்ச நாள்னு சொல்லடா.
என்ன ஏன் பூஞ்ச மாட்டுறாங்க?
வாங்க. கண்ணா கண்ணா என்று அவன் என்னடா
சுத்தல நாக்கு மூச்சுங்க
நாடகத்துல
சுத்தல தான் நினைக்கிறேன்.
வாங்க. அண்ணனுடைய பெயரை புகழ சொல்லிக் கொண்டிருக்காங்கன்னா பெருமை தரப்பா.
அம்மா அம்மா, அந்த பையனை வெத்த வச்சு சா வச்சிருமா.
ஐயோ ஏண்டா உன் உடன் பிறந்தவன் தம்பி சகோதரன் அப்படி பேசவே கூடாது.
பாச பூஞ்சு பிடிச்சவன் பாஸ் ஒரு தடா உண்டவன் அவன் செல்ல செல்ல புள்ள சொல்றேன் அவனா.
உனக்கு பிறகு பிறந்த குழந்தை தள்ளப்படதான் சொல்லுவாங்க.
முத முதல்ல குழந்தைன்னு பிறந்தது யாரு?
நீதான்
மலடி என்ற பட்டத்தை நீக்கிறது யாரு?
நீதான் மகன் பலராம.
குண்டி பிறந்த புள்ள யாரு? நான் தானே.
ஆமா
அப்ப நான் செல்ல புள்ள.
ஆமா, தம்பி கண்ணனை பாத்தியா?
எதுக்கு?
என்ன?
ஆமா, கணத்துல உண்டு தத்து போட்டான்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வரி தர உண்டா கண்ண கண்ண சொல்றான், வாட்டி போட்டான்.
ஆமா இரு. ஆமா, தம்பி கண்ணனை விட்டுட்டு எதுக்காக தனிமையில வந்த?
நான் தான் பச்சை எடுத்தது.
பசிக்குதா?
பரப்பா பசிக்குதுன்னா உடைய தம்பி கண்ணனை அழுத்து என்னடா ஐயோ வயிறு தொய்யுதுடா.
அம்மா அம்மா பழத்தை தாடுமா. ஆ நானும் எலும்பு தோலுமா கரை சொல்றாங்க அண்ணா, என்னை பார்த்து எலும்பு தோலுமா கரை சொல்றாங்க.
ஆமா பசிக்குது, வயிற்றுல ஒன்றுமே கிடையாது. கண்ணனை அழைக்கிறோம். கண்ணா கண்ணா ஓடி வாப்பா கண்ணா, கோவிந்தா கோவிந்தா.
இன்னும் அந்த துணி எடுண்ணா.
அண்ணா விழா குழுவினர் யாரும் இல்லை இருக்கிறாங்களா?
அந்த சைடு கிரீன் எடுத்துண்ணா.
அந்த பழம் வாங்கி வைக்க சொல்லுங்க. எங்க இருக்கு? இருக்கிறாங்களா? சாப்பிட்டாங்களா? ஆறு மணி ஆகுமா?
சைடு துணி எடுக்க சொல்லு, வரும்போது போட்டுக்கோ. தேங்காய் உரிக்கலாம்.
கண்ணா காக்கை சிறகினிலே
நந்தலாலா
அரியணிரம் நந்தலாலா, காக்கை சிறகினிலே
நின்றன் கரிய நிறம் தோணுதடா நந்தலாலா, காக்கை சிறகினே நந்தலாலா.
நந்தலாலா
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, ஆக சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் இடங்களெல்லாம்
நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா நந்தலாலா நந்தலாலா.
பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா, உந்தல் பசுமை நிறம் போல் நந்தலா, உந்தல் பசுமை நிறம் போல் நந்தலா, நந்தலாலா.
வார்த்தை சிறகினிலே நந்தலாலா. தீக்குள் உரலை விட்டார்.